எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களும் இன்றைக்கி எனக்கு உடல் நல்லா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. நேற்று நம்ம ஊசி போட்டு வர சொல்ல நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் கரவலை சாலை மீன் கிடந்துச்சு, அரை கிலோ வாங்கிட்டு வந்துருந்தோம். நேற்று எனக்கு உடம்புக்கு முடியாதனால ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டு நம்ம படுத்துட்டேங்க. இன்றைக்கி கரவலை சாலை மீனை சமைச்சு தாங்க நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். சொந்தங்களே, நேற்று வீடியோ பதிவு பண்ணாதனால என்னுடைய கட்டாயத்தினால தான் எங்களை வச்சுனாலும் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பண்ணி போடுங்கன்னு எங்கள் வீட்டுக்கார ஒரு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு வீடியோ பதிவில் சுகம் இல்லாமல் உட்காந்துருப்பேன், தலை கொஞ்சம் குழம்பி இருக்கும். அதை பார்த்துட்டு ஒரு சில சொந்தங்கள் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க. ஏங்க நான் சுகம் இல்லாமல் இருக்கிற நான் மேக்கப் பண்ணி தலை சீவியாக வீடியோ பதிவு பண்ணணும். உண்மையாக சொல்ல போனால் நான் தலை சீவி இருந்திருக்கலாம். நம்ம வீட்டு அடுப்படியில் சமைச்சிட்டு எந்திரிக்க சொல்ல சட்டத்தில் உள்ள ஆணியை தலையிலே குத்தி தலை விண்ணு விண்ணுன்னு தெரிச்சு ரெண்டு நாளாக தலை சீவாம தாங்க படுத்து கிடக்கேன். அதான் நான் தலை சீவியே வீடியோ பதிவு பண்ணலை. எங்களை எங்களுடைய சேனலில் வீடியோ போய் பதிவு பாருங்க, இருக்குதோ இல்லையோ, எவ்வளோ நாகரிகமாக ஒழுக்கமாக உங்களுக்கு கொண்டு போகணுமோ அப்படித்தாங்க இன்ன வரையும் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். நம்ம எப்படித்தான் வீடியோ பதிவு பண்ணாலும் கமெண்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்கி, பேசுகிறவங்க பேசிக்கிட்டு தான் இருக்கி. கமெண்ட் பண்ணுறவங்கள பார்த்தோம்னா நம்ம சந்தோஷமாக வீடியோவே பண்ண முடியாது. இப்போ வாங்க நம்ம சாலை மீனை வெட்டி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோம். சொந்தங்களை மீனை வெட்டி எடுத்துக்கிட்டாச்சுங்க. உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம். சொந்தங்களை சாலை மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. குழம்புக்கு தேவையான எல்லா பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ சாலை மீன் குழம்பு வைக்க சட்டி அடுப்புல வச்சுக்கிறோங்க. சட்டி காஞ்சிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
எண்ணெய் சூடாயிருக்குங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறோம். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க, நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோம். சொந்தங்களே நம்ம தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச தேங்காயும் மசாலையும் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோங்க. அரைச்சி வச்ச தேங்காயும் சேர்த்துக்குருவோங்க. இந்த மசாலையோடைய நம்ம கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்குருவோங்க. கொதிச்சு வரட்டுங்க, நம்ம மீனை போட்டுக்கிறோம். என் தங்க மகளே கிளி உறங்கு, என் கனவோ தூங்கிறங்கோ, என் செல்ல கிளியே கிளிறங்கு.
சரிம்மா, இது என்ன தாலாட்டு?
ஆ, நம்மளுக்கு வாயில வர்றது ஃபுல்லாக தாலாட்டு தானே, அதான் பாடுறேன். என் தங்க பொண்ணே கிளி உறங்கு.
அது தூங்குற மூஞ்சி மாதிரி இல்லையே.
அப்படியே சூப்பிக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருப்பா. இந்த பார்க்கல.
அகானாமா, நாங்களே இருக்கோம் பாருங்கத்தா. அப்பாவுக்கு நெஞ்சு வலிச்சுக்கிட்டே இருக்குமா இன்னைக்கு ஃபுல்லாக.
கூப்பிடுமா அப்பாவை.
தாங்க முடியலத்தா அப்பானால. உங்களை விட்டு போயிடுவோனா சீக்கிரத்தில். ஆ.
ம் சிரிக்கிறார். சொந்தங்களே நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வத்தி வந்துருச்சு. நம்ம மீனை சேர்த்துக்கிறோம். தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே நம்மளுக்கு கரவலை சாலமீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு வாங்க, சேர்ந்து சாப்பிடுவோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து கரவலை சாலமீன் குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. நம்ம தியா பாப்பா எப்பவும் போல நம்ம சமைச்சு முடிக்கிறதுக்குள்ள பள்ளிக்கூடம் விட்டு வந்துட்டாங்க. இப்போ சேர்ந்து சாப்பிட போறோம். நீங்கள் ஒரு நாள் வாங்க, எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா சாப்பிடுவாங்க. சாப்பிடுறீங்களா? சாப்பிடுங்கத்தா. மீன் கருவாடுனா தான் வேகமா சாப்பிட்டுருவீங்களே. என்னத்தா உங்களுக்கு ஏத்த சாப்பாடு தான். அம்மா பிணைஞ்சு விட்டுவாங்க, சாப்பிடுங்க. ஆமா. சொந்தங்களே, ஒரு சில பேர்லாம் குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டும் போது வந்து மிக்சியில் அடிச்சு தான் சாப்பாடு ஊட்டுவாங்க. ஆனால் நம்ம வீட்டு சாப்பாடு வந்து மிக்சியில் அடிக்க தேவையே கிடையாதுங்க. ஏன்னா வந்து எனக்கு நெஞ்சு வலி இருக்கனால வந்து பருக்கையாக வந்து நான் சாப்பிட மாட்டேன், கொலையை தான் சாப்பிடுவேன். அதனால நம்ம வீட்டில் எப்பொழுதுமே கொலையை தான் வந்து வடிப்பாங்க. அதனால பிணைஞ்சே ஊட்டிடுவாங்க பாப்பாவுக்கு. என்னத்தா நீனே சாப்பிட்டுக்கிட்டு குடிச்ச நீ?
கூட்டிக்கிறோம்.
காலை சாப்பாடும் இல்லை, மதிய சாப்பாடும் இல்லை, இப்போ ரெண்டாம் கட்டமாக நாலு மணிக்கு சாப்பிட்றோம்.
ரெண்டாம் கட்டமா.
எப்படா இருக்கு தங்கப்புல?
செமையா இருக்கு.
செமையா இருக்காடா. நல்லி சாப்பிடுங்கத்தா. மீன் மட்டும்தான் போகுது. ம்,
ம்
சாப்பாடும் சேர்த்து சாப்பிடணும்லத்தா.
தரேன் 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 உட்கார் தரேன்.
சொன்னாங்களே, இந்த சால மீன் வந்து சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே வாங்கி சாப்பிடக்கூடிய விலைகள்லையும் ருசியா இருக்கக்கூடிய மீன் கூட சொல்லலாம் இந்த சால மீன். நாங்களும் ஒரு மீனவ குடும்பமா இருந்தாலும் நாங்க கடலுக்கு போயிட்டு வந்தா மட்டும்தான் எங்களுக்கு பிடிச்ச மீன்களை எடுத்துட்டு வந்து நாங்க சமைச்சு சாப்பிடுவோங்க. கடலுக்கு போகாத நேரங்கள்ல நாங்களுமே மீன்கள் விலைக்கு வாங்கி தான் சாப்பிடுவோம். நாங்க விலைக்கு வாங்கி சாப்பிட்டாலும் வந்து விலை உயர்ந்த மீன்லாம் வாங்கி சாப்பிட மாட்டோம். இதே மாதிரி விலை குறைவா இருக்கக்கூடிய சால மீன்கள் தாங்க வாங்கி சாப்பிடுவோம். இன்னைக்கு நம்ம வாங்கிட்டு வந்த சால மீன் வந்து அரை கிலோ மீன் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த அரை கிலோ மீன் வந்து நம்ம பகுதியில் அறுபது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. நீங்க எவ்வளவுக்கு வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்றத வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஆ
நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டியது சொல்லுங்க சார்.
சொந்தங்களே, நீ கரவலை சாலமீன் குழம்பு வச்சு சாப்பிட்டது குடும்பத்தோட எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
சொன்னாலும் இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்கள் டாட்டாக்கு.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.